நாலு மணிக்கு எழுந்து வாழ்க்கை மாறுறதுக்கான முயற்சிகளை நான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்போம். சில நாட்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாலு மணி நேரமாவது நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு நம்ம முயற்சி செய்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஆனால் அந்த அதிகாலை நேரத்தை ரசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சொர்க்கமான நேரத்தை பார்க்கவே முடியாது. அந்த அதிகாலை நேரத்தில் நம்ம பழக்கக்கூடிய பழக்கங்கள் நம்ம வாழ்க்கையே மாற்றும், ரொம்ப ஆனந்தமாக மாற்றிரும். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜனவரி ரெண்டு நேத்திக்கு என்னுடைய தம்பிக்கு Irumudi கட்டியிருந்தாங்க. வழக்கம் போல் என்னுடைய டே வந்து மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வீட்டில் செய்ய வேண்டிய பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பியிருந்தேன். நான் உங்களை மூணு மணிக்கு பழக சொல்லலை, நாலு மணிக்கு பழகுங்க அப்படின்னு சொல்கிறேன். அது நம்ம வாழ்க்கையை ரொம்ப டிசிப்ளின்டாக மாற்றும். இப்போ நீங்கள் நாலு மணியே பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை டிசிப்ளினாக ஆனதுக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையும் உங்கள் மனசும் ரொம்ப அமைதியாக இருக்கும். மனசு அமைதியாகும்போது வாழ்க்கை குடும்பம் தானாகவே அமைதி அடையும். அந்த ஒரு அமைதி நம்மளை நாமே புரிஞ்சிக்க முடியும். அந்த நேரத்தில் நமக்குள்ள ஒரு குரல் தோணும், அதுதான் நம்மளுடைய மனசாட்சி அப்படின்னு கூட நினச்சிக்கோங்க. நம்ம யாரா ஆகணும், நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது இப்படிங்கிற ஒரு அசரீரி குல குரல் எல்லாமே நமக்கு கேட்க தொடங்கும். அந்த குரல் சொல்வதை கேட்டு நம்ம செயல்படவும் ஆரம்பிப்போம். அது வந்து தவறு அப்படின்னு கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே இருக்கக்கூடாது, எல்லாமே பாசிட்டிவாக தான் நினைக்கணும். நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க வீடியோ, அதுவுமே நான் அடுத்தடுத்து கொடுக்குறேன். அதாவது அதிகாலையில் எழுந்த உடனே நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வருது சிஸ்டர் எங்களுக்கு, ஸோ அது இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் அதை பற்றியுமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து உடம்புக்கு எடுத்துக்காதீங்க சிஸ்டர், ஹெல்த் ரொம்ப முக்கியம், செவன்லேருந்து எயிட் ஹவர்ஸ் தூங்குங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்கிறீங்க. பட் நான் கண்டிப்பாக செவன் ஹவர்ஸ் வந்து நிச்சயமாக தூங்குறேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி அப்படின்னா நான் ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிறேன் அப்படின்னா கூட நான் நைட் ரொட்டீனை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் வந்து சீக்கிரமாக தூங்க போயிடுவேன். நான் நைட் ரொட்டீனை எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆல்ரெடி இந்த four A M சீரீஸில் போய் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கேன். four A M discipline habit இதை பற்றி ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன். அதை போய் நீங்கள் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வரும், உங்கள் வாழ்க்கையே மாறும். இந்த அதிகாலை நேரம் நம்ம மனசும் மூளையும் ரொம்ப அமைதியாக செயல்படும். அதனால் நமக்கு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. எந்த ஒரு வேலையுமே நம்ம ப்ரொகாஸ்டினேட் பண்ண மாட்டோம். முன்னாடியெல்லாம் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்ம மூணு மணி நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அதிகாலை நேரம் எழுந்து பழக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்க ஆரம்பிப்போம். மூணு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை நம்ம ஒரு மணி நேரத்திலேயே ரொம்ப சுலபமாக செஞ்சிருவோம். சரி, நான் தொடர்ந்து நாலு மணிக்கு எழுந்துக்கிறதுனால எனக்கு என்ன ஆதாயம் இருக்கும், என் வாழ்க்கையில் என்ன மாறும்? இந்த முப்பது நாள் நாலு மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னா என்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தோடு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ரொம்ப பேரால் பார்க்கப்பட்டு நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலு மணிக்கு எழுந்துக்க கஷ்டம் இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதுலேயும் இந்த மார்கழி மாதம்ங்கிறது ரொம்பவுமே வந்து சோம்பேறித்தனம் நம்ம உடம்புல தானாக வந்து குடியேறுற மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் கூட நீங்கள் நாலு மணிக்கு எழுந்து பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த கஷ்டமான சூழ்நிலையவே நீங்கள் ஈஸியாக சுலபமாக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பல பல கஷ்டங்களையோ பிரச்சனைகளையோ நீங்கள் ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு பிரெயின் பவர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். நான் என்னுடைய பூஜை எல்லாமே முடிச்சுட்டு வீட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி போல் நாங்கள் கிளம்பிட்டோம். செவன் ஃபார்ட்டிக்கு நாங்கள் கொரட்டூருமே போயிட்டோம். அங்கே போயிட்டு மினி பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா மினி பஸ்ஸே கிடைக்கல. நாங்கள் ஆட்டோ புக் பண்ணி போயிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பஸ் ட்ராவலும் அதிகமாக பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால நான் ஆட்டோ புக் பண்ணி போயிட்டேன். ஆப்ரேஷனுக்கு அப்புறமா இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னை விடையுமே அதிகாலையில் எழுந்து எல்லா சமையல் வேலையுமே முடிச்சு வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டில இருந்து இங்கே வரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் மேலே ஆகும். நான் போயிட்டு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். அங்கே என்னுடைய மாமியார் என்னுடைய நாத்தனார் ரெண்டு பேர் இருந்தாங்க. இவ்வளோ வேலைகளை சீக்கிரமாக முடிச்சிட்டீங்களே, எத்தனை மணிக்கு எழுந்தீங்க அப்படின்னு தான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க ரெண்டு மணிக்கு எழுந்தோம், ரெண்டரை மணிக்கு எழுந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், நம்மளுடைய ரொட்டீனை ஒரு நாள் நம்ம சேஞ்ச் பண்ணும்பொழுதே நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை பண்ணவே முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் கூட நம்ம செஞ்சு முடிக்க முடியுது பாருங்கள். சாதம், சாம்பார், வடை, பாயாசம், பொரியல், ரசம் இப்படி எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு எட்டு மணிக்குள்ளவே. ஒரு இருபது பேருக்கு சேர்த்து சமைச்சு வச்சுருந்தாங்க. அப்போது நம்ம இயர்லியாக எழுந்துக்கிறது மூலயமா நம்மளால் நிறைய சாதிக்க முடியுது. நமக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் நம்ம தான் நம்மளை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு தூங்குறோம். உண்மையாகவே க தூங்குறது வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு தூங்குறோம் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம இயர்லியாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நம்ம பூஸ்ட் ஊத்துற மாதிரி. ஆனால் இங்கே உண்மை என்ன அப்படின்னா நம்மளே நம்மளை சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கோம். அடிக்கிற அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்குறது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எந்திரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே நம்மளை வந்து இன்னும் அதே இடத்துலயே தான் வச்சிருக்கோம். எப்படி அதிகாலையில் எந்திரிக்கணும், டக்குன்னு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அந்த four A M சீரீஸ் பிளேலிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க முடியும் உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்காக. நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை நீண்ட நாள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நிச்சயமாக நினைக்கவே மாட்டிருக்கோம். அதாவது சுவாமியை கும்பிடுறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில் பழக்கப்படுத்திக்கிற விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கடைப்பிடிச்ச உடனே அதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சேஞ்ச் கொடுக்கணும், அது நம்ம லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பழக்கங்களை தொடர்ந்து பழக்கத்துக்கு கொண்டு வர்றது மூலியமாக தான் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற நிதர்சனமான உண்மையை நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. பொதுவாகவே ஐயப்ப விரதம் அப்படிங்கிறதும் அந்த மாதிரி தான். நாற்பத்தெட்டு நாள் வந்து ஐயப்ப விரதம் இருப்பாங்க. அதாவது நாற்பத்தி ஓரு நாளும் இருப்பாங்க, நாற்பத்தி எட்டு நாளும் இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய தீய பழக்கங்கள், நல்ல ஒரு நடைமுறை, சுய ஒழுக்கம், இது எல்லாமே கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஐயப்ப விரதம். இவங்க கடுமையாக இந்த நாற்பத்தெட்டு நாள் கடைப்பிடிக்கிறது மூலியமா ஒரு சிலர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய தீய பழக்கங்களை மொத்தமாக விட்டுருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம்மளுடைய நாலு மணிக்கு எழுந்துக்கிற பழக்கமும் நான் அப்படி தான் சொல்கிறேன். நிறைய விஷயங்களை நமக்கு இந்த நாலு மணிக்கு கற்றுக் கொடுக்கும்பொழுது நம்ம நிறைய கெட்ட பழக்கங்களை விட்டுருவோம். நம்மள கெட்ட பழக்கம் நான் சொல்கிறது எல்லாமே ஃபோன் அடிக்ஷன்ஸ், மொபைல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இந்த சோஷியல் மீடியாவை ஸ்க்ரால் பண்ணுறது, டைமை வேஸ்ட் பண்ணுறது, உட்காந்துட்டே வந்து நாளை பொழுதை கழிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நான் எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான ரெசல்யூஷனில் ஒரு ரெசல்யூஷன் என்ன அப்படின்னா, என்னுடைய டைமை நான் இதுக்கப்புறம் வேஸ்ட் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஹெர்னியா சர்ஜரி ஆனதுக்கு அப்புறமா ஒரு த்ரீ மந்த்ஸு என் கண்ணுக்கு தெரிஞ்சு நிறையவே டைம் வந்து வேஸ்ட் ஆகியிருக்கு. ஏன்னா என்னுடைய பாடியை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் நிறைய டைமை ஒரு ரெஸ்ட்டுக்காகவே எடுத்துக்கிட்டேன். இனிமே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அப்படி இருக்கக்கூடாது, என்னுடைய ரொட்டீனை நல்லாவே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இவ்வளோதாங்க விஷயம். இதை நம்ம யோசிச்சுட்டே இல்லாமல் நடைமுறைக்கு செயல்படுத்த ஆரம்பித்தா நம்ம வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நீங்கள் நாலு மணிக்கு எழுந்துக்கிற கேரக்டராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்த பிக்கஸ்ட் சேஞ்சை பற்றி கமெண்ட்ல கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த வீடியோவினுடைய பார்ட் டூ வரும். Irumudi கட்டின வீடியோலாம் அதில் தான் அட்டாச் பண்ண போகிறேன். Thank you.